உண்மை ஒருபோதும் யாரையும் கைவிடாது. ப்ளீஸ் அக்கா போதும், இதோடு நிறுத்திக்கோங்க என்று கெஞ்சினாள் முல்லை. அவ அப்படிதான் சொல்லுவா, இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணிவிடுமா என்றாள் அம்மா பாக்கியம். இந்த அம்மா மகள் போராட்டம் யாருடன்? ஒரு அழகு கலை நிபுணருடன். அதுவோ முடிந்தாயிற்று. அடுத்து ஓர் போராட்டம் அவர்களுக்குள் ஆரம்பமானது. அதுவோ கேமரா கையுமாக வந்து நின்ற புகைப்படக் கலைஞருடன். அதெல்லாம் தெரியாது தம்பி, காசு வேணும்னா அதிகமா கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்க எடுக்கப் போற போட்டோவ பார்த்ததுமே என் பொண்ணை மாப்பிள்ளை வீட்டார் சம்மதம்னு ஒத்த வார்த்தை சொல்லி கல்யாணத்தையே முடிச்சுடனும். பெரிய இடத்து சம்பந்தம் தட்டிப் போயிடக்கூடாது. மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கான். நீங்க என்னோட இந்த குண்டு பொண்ணை பக்கவாட்ட நிக்க வச்சு போட்டோவுல கொஞ்சம் ஒல்லியா காட்டிடுங்க என்று பாக்கியம் சொல்லவும் அவரை வித்தியாசமாய் பார்த்தார் போட்டோகிராபர். அம்மாவின் பேச்சைக் கேட்டு எகிறினாள் முல்லை. அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் என்ன சினிமாவுலையா நடிக்கப் போறேன்? இது என் வாழ்க்கை பிரச்சனை. இன்னைக்கு இல்லைனாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் என்னை வந்து பார்க்க மாட்டாரா? அப்ப வேணாம்னு சொல்லிட்டா என்ன செய்வ என்ற மகளை பார்த்து ஏதோ வடிவேல் காமெடி கேட்ட மாதிரி வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தாள் பாக்கியம். அடியே என் அதிர்ஷ்டக்காரமவளே, அந்த மாப்பிள்ளை பையன் சுகுமாரனுக்கு லீவு கிடைக்கலையாம். கல்யாணத்துக்கு முதல் நாள்தான் இந்தியாவுக்கு வர முடியுமாம். அதுவும் நேரடியாக கல்யாண மண்டபத்துக்கு. அது போதும்டி எனக்கு. அவன பெத்தவங்கள சமாளிக்கிறதா எனக்கு கஷ்டம். நான் அவர்களிடம் சொன்னதை விட உனக்கு அதிகமா நகை போட்டு வாயடைச்சுடுவேன். இனி எனக்கு எதற்கு நகை எல்லாம் உனக்கு தானே என்று சொன்ன பாக்கியத்தை சற்றே முகம் சுளித்து பார்த்த போட்டோகிராபர், போதும் அம்மா, உங்க விவாதத்தை அப்புறமா வச்சுக்கோங்க, எனக்கு நேரம் ஆகுது. என்னால முடிஞ்ச அளவு போட்டோவை எடிட் பண்ணி உங்க பொண்ண நல்ல நிறமா அழகியா காமிச்சுடுறேன், போதுமா என்றார். அன்று மாலையே போட்டோக்கள் கையில் வந்தன. முல்லையால் அவள் கண்களையே நம்ப முடியவில்லை. தன் உருவத்தை இவ்வளவு அழகாக காட்ட முடியுமா சம்பித்தாள். 10 பொருத்தம் ஒன்று சேர அந்த புகைப்பட அழகியை தங்கள் மருமகள் ஆக்கிக் கொள்ள துடித்தனர் சுகுமாரின் பெற்றோர். புகைப்படத்தில் கண்டபெண்ணை வீடியோவில் காண ஆசைப்பட்டான் மாப்பிள்ளை சுகுமார். பெண் வீட்டாரருக்கு தரகர் மூலம் இந்த தகவல் அனுப்பப்பட்டது. செய்வதறியாது தவித்த பாக்கியம் சட்டென ஒரு உத்தியை கையில் எடுத்து, இங்க பாருங்க, என் பொண்ணு ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவ. வீடியோவில நேரா பேச மாட்டா. அதனால அவளை வீடியோ ஒன்னு எடுக்க வச்சு அவருக்கு வாட்ஸ் ஆப்பில் அனுப்பி வச்சுடுறேன் என்று வந்தவரின் வாயடித்து வழி அனுப்பி வைத்தாள் பாக்கியம். அம்மா என்ன செய்யப் போகிறாள் புரியாது விழித்த மகளிடம், இங்க பாருடி முல்லை, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க.
அப்பாவும் உயிரோட இல்லை, எனக்கும் வயசு ஆகுது, உனக்கு கல்யாணம் பண்ணி பாத்துட்டா நான் நிம்மதியா போய் சேர்ந்துடுவேன், நான் எது செஞ்சாலும் அதை தடுக்காதே எனச் சொல்லி தேம்பித் தேம்பி அழ ஆரம்பித்தாள் பாக்கியம். அம்மா நீ ஏதாவது பண்ணி தொலை, நான் வேலைக்கு கிளம்புறேன் என்று கிளம்பியவளிடம், அடியே என் அருமை மகளே, நீ பாட்டுக்கு நான் ஒரு கேட்டரிங் கம்பெனியில சமையல் வேலை செய்றேன்னு சொல்லிடாத. நீ கேட்டரிங் கம்பெனி ஒன்னு சொந்தமா வச்சிருக்காப்ல மாப்பிள்ளை வீட்டார் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படியே இருக்கட்டும், நான் ஒன்னும் அப்படி பொய் சொல்லலையே, அப்புறமா தெரிஞ்சுக்கட்டும் என்ற அம்மாவை கோபமாய் முறைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள் மகள் முல்லை. அன்று மாலை வீட்டிற்கு வந்த முல்லைக்கு தூக்கி வாரி போட்டது. இதென்ன விபரீத விளையாட்டு? கம்ப்யூட்டருடன் யார் இவர் புதிதா என்று. வாடிமாவா, இந்த வீடியோ எப்படி வந்து இருக்குன்னு வந்து பாரு, இதுதான் பக்கத்து வீட்டுல புதுசா வந்து இருக்குற தம்பி, நமக்கு உதவி செய்ய வந்திருக்கு என்று வீடியோவை காண்பித்தாள். அதில் முல்லை பேசுவது போலவே அவளது புகைப்படம் செயற்கை நுண்ணறிவு மூலமாக பேசி வாயசைத்தது. அதைக் கண்டதும் அதிர்ச்சியில் அதிர்ந்தாள் முல்லை. அம்மா, இது அநியாயம், ஒருபோதும் இந்த வீடியோவை அவருக்கு அனுப்பி வைக்க அனுமதிக்க மாட்டேன் என ஆவேசமாக கத்தினாள். ஆனால் அவளது பேச்சு அங்கே எடுபடவில்லை. அழுது அழுது பின் அடங்கிப் போனாள் முல்லை. 2 நாட்களுக்குப் பிறகு கல்யாண மண்டபத்தில் சமையற்கூடத்தில் யாருமா முல்லை உன்னை தேடிக்கிட்டு யாரோ வந்திருக்காங்க, போய் பாரு என்றார் ஒருவர். மணம் நக்கும் சாம்பாரை அகப்பையால் கிளறிக் கொண்டிருந்தவள் சட்டென திரும்பிப் பார்க்க கரண்டியில் இருந்த குழம்பு அவளுக்கு பன்னீர் தெளித்தது. அவசரத்தில் புடவையை துடைக்க அங்கு கிடந்த கரித்துணியை கையில் எடுக்க கைகளோ கருப்பு மருதாணிப போட்டுக் கொண்டது. முகத்தில் வழிந்த வியர்வையை கைகளால் துடைத்தபடியே வெளியே வந்தாள் முல்லை. வாம்மா முல்லை, நாங்க சுகுமாரோட அப்பா அம்மா, எங்களை இங்கே சுகுமார்தான் அனுப்பி வச்சான் என்றவர்களை கையெடுத்து கும்பிட்டாள் முல்லை. அழகியாய் புகைப்படத்தில் கண்ட முகமோ இன்று கரிப்பூசிய கருப்பு திட்டுகளாய். எங்கம்மாவை மன்னிச்சுடுங்க, நன்றாக என்னை பாருங்கள், இதுதான் நான். இந்த உண்மையே சொல்லணும்தான் அவருக்கு போன் போட்டு உங்களை வரவழைச்சேன். அதிர்ச்சியாக இருக்கிறதா? உங்களின் மனநிலையைப் போலவே அடுப்பில் சாம்பார் கொதித்துக் கொண்டிருக்கிறது, நான் வரேன் என்று அவசரமாய் உள்ளே சென்றவளை, என்ன எங்களை ஏமாத்திட்டு சாதாரணமாய் உள்ளே போற, நீ செஞ்ச காரியத்துக்கு என் மகனுக்கு பதில் சொல்லியே ஆகணும் எனக் கூறி தன் மகனுக்கு வீடியோ கால் போட்டாள் சுகுமாரின் தாயார். இந்த பிரச்சனை எளிதில் முடியாது போலவே என அதிர்ந்த முல்லை சுகுமாரிடம், எங்கம்மா செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க, எனக்கு வேலை இருக்கிறது என்று கெஞ்சினாள். அது எப்படி ஏமாற்றியவர்களை சுலபமாக விட்டுவிட முடியும்? நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன்.
எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. உனக்கு ஒன்று தெரியுமா? உன் அம்மா அனுப்பி வைத்த வீடியோ ஆய் மூலமாக எடுக்கப்பட்டது என அதைப் பார்த்தவுடனேயே தெரிந்து கொண்டேன். இங்கே உன் அம்மாவின் இயலாமையைக் கண்டு வருத்தம்தான் வந்தது. ஏனோ கோபம் வரவில்லை. இத்தகைய விஞ்ஞான வளர்ச்சியை மனிதனால் தவறாகவும் பயன்படுத்த முடியும் என்பதற்கு உன் அம்மா பெரிய உதாரணம். நாம் கண்ணால் காண்பதும் பொய்யோ, காதால் கேட்பதும் பொய்யோ என்ற நிலைமை வந்து விடுமோ எனச்சமும் லேசாக என் மனதில் எழுகிறது. ஆனால் பெற்ற தாய்க்கு எதிராக நீ எனக்கு போன் செய்து உண்மைகளை சொன்ன பொழுது அப்பொழுதே முடிவு செய்துவிட்டேன், நீதான் என் மனைவி என்று. நான் என் படத்தில் நடிப்பதற்காக நடிகை தேடவில்லையே, உன் அழகை எடையிட்டு பார்க்க. என் வாழ்க்கைக்கு ஒரு மனைவியை தானே தேடினேன். அதற்கு முகத்தில் கருப்பு சாயம் பூசப்பட்ட இந்த பெண்ணே போதும் என சொல்லி சிரித்தான் சுகுமார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.